தாய்ப்பாலூட்டுதல் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதிலும் குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு சத்தான பால் கிடைப்பதை எளிதாக்கும் வகையில் சென்னையில் உள்ள முன்னணி பன்னோக்கு மருத்துவமனையான பிரசாந்த் மருத்துவமனை வேளச்சேரியில் பிரசாந்த் மனித பால் வங்கியை திறந்து மேம்பட்ட தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய அதிநவீன மனித பால் வங்கி குறை பிரசவத்தில் பிறந்த குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சிக்கு உதவுவதில் முக்கிய ஆதாரமாக செயல்படும். இந்த பால் வங்கியை பிரசாந்த் மருத்துவமனைகளின் குழந்தை மருத்துவத்துறை தலைவர் டாக்டர் டி விஜயகுமார், பிறந்த குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவு தலைவர் டாக்டர் வி பிரகாஷ், குழந்தை மருத்துவ ஆலோசகர் டாக்டர் கீதா ஆகியோர் முன்னிலையில் சவீதா மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் குமுதா, குழந்தைகள் நல நிறுவனம் சென்னை மருத்துவக் கல்லூரி இயக்குநர் டாக்டர் ரெமோ சந்திரமோகன் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரசாந்த் குழும மருத்துவமனைகளின் தலைவர் டாக்டர் கீதா ஹரிப்பிரியா பேசுகையில்,
முடியலனாலும் இந்த தாய்ப்பால் வங்கி இருக்கிறதுனால அந்த அம்மா கிட்ட இருந்தே எடுத்து அந்த பாலை வந்து அவங்களுக்கு டியூப் மூலமாகவோ அது வழியாகவோ கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொடுக்க முடியாத அம்மாக்களுக்கு இங்கே மட்டும் இல்லாமல், இங்கே பிறக்கிற ஆஸ்பத்திரி மட்டும் இல்லாமல், குழந்தைகள் மட்டும் இல்லாமல் அவங்க வெளி ஆஸ்பத்திரிக்கும் பிறக்கிற குழந்தைங்களுக்கும் அவங்க கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் வந்து பிறந்ததுலேருந்து 2 வயது வரைக்கும் கிடைக்க வேண்டியங்கிற ஒரு மெசேஜை வந்து இந்த மில்க் பேங்க் வங்கி தொடங்குறது மூலமாக அவங்க வந்து கட்டாயம் எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி பண்ணுறதுனால இங்கே மட்டும் இல்லாமல் இங்கே வர குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கும் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் இந்த விஷயம் பரவி இந்த வேளச்சேரியை சுற்றி இருக்கிற எல்லாரும் தங்களோட குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் தான் கிடைக்கணும், கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கருத்து வந்து நன்றாக பரவும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அதனால் இந்த விஷயத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.